அன்பானவர்களே, இன்று நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் நன்மையான இவை அடைவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காலை தள்ளாட ஒட்டார், உறங்காது காப்பவர் காலை தள்ளாட ஒட்டார். வேலையில் நின்று இஸ்ரவேலரை காப்பவர், வேலையில் நின்று இஸ்ரவேலரை காப்பவர். காலையும் மாலையும் கண்ணுறங்காதவர் கண்களை ஏறெடுப்பேன். மாமேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். பக்தர் நிழல் அவரே, என்னை ஆதரித்திடும் பக்தர் நிழல் அவரே. எக்கால நிலைமையில் என்னை சேதப்படுத்தாது, எக்கால நிலைமையில் என்னை சேதப்படுத்தாது. அக்கோலம் கொண்டோனை அக்காலம் புரியவே கண்களை ஏறெடுப்பேன்.